சாமி உருவே
கொடுத்துடுவேன் சாபம்.
சாபமா?
சிசியா
சாமி குருவே,
நாட்டுக்கு நாடு, நாட்டோட வீரனே.
மகாநாடு, நாட்டுடைய பெயர் நீலகணாம்பாளையம்.
எக்கச்சக்கம் ஏராள பேசினாய், கொடுத்துடுவேன் சாபம்.
சாபமா? என்ன சாபம் கொடுப்ப? நான்லாம்
பெருத்ததோ நெருப்பாக சமைக்கப் போகிறேன்.
ஒண்ணு குட்டு அமைப்பேன்.
பெரிய பாறாங்கல்லாக திஷ்டிக்கப் போகிறேன்.
பாறாங்கல்ல ஒரே ஒரு மொன்ன உளி வச்சிருக்கிற, அப்படியே பட்டு பட்டுன்னு தட்டி சூத்த தொடச்சி எரிஞ்சு போடுவேன்.
சிசியா,
எந்த சாபம் கொடுத்தாலும் சரி, எங்க ஊர்ல கிழவிங்க கொடுக்காத சாபத்தை நீ கொடுப்ப, விட்டு பாத்துக்கலாம்.
நான் தான்டா பக்கத்து வீட்டுல செலவாயி.
டேய், உன்னை பொட்ட கலதியாக சமைக்க போகிறேன்.
ஓய், ஐயோ சாமி, அது மட்டும் வேணாம் சாமி. என்ன குடுக்கறது கூட குடுக்குற ஒரு ஆம்பளை கழுதையா கூட கொடு, ஒட்டை கழுதையா கொடுத்துட்டு வச்சுக்க, அந்த 4.5 காலை வச்சுட்டு வந்து ஏறும் சாமி.
இல்ல டேய், 4.5 காலம் 4 காலு தான்பா.
ஆமா சாமி, கிடையாதுங்க 4.5 காலு. பின்னங்காலுக்கு நடுவுல பாருங்க ஒரு 6.5 காலு தொங்கிட்டு இருக்கும்
டேய் நண்பா, ஆனாய் பிறந்த அப்பமார்களும் அரை பெரு தாய்மார்களும் ரிக்ம சபா சபா பேதம் என்று சொல்லக்கூடிய 4 வருடத்தில் கடல் போல் அமர்ந்திருக்கின்றன.
சாமி. அப்பன்மார்களும் தாய்மார்களும் ஆமாங்க
எதற்காக, என்ன காரணம்?
கூத்து விட்டு கூத்து பாக்குறாங்க.
அப்படியா?
ஆமா, கம்மம்பட்டியில இருந்து வந்து இங்க கூத்து விட்டு உட்காந்து கூத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, தம்மம்பட்டியை சேர்ந்த சீட் எடுத்தியா?
ஆமா. ஐயோ ஆமா சாமி, எடுத்த 75,000 தள்ளி போச்சு.
சீக்கிரம்.
அது அங்கெல்லாம் கொடுக்கறதே இல்லை, நானே வச்சுக்கிட்டேன்.
அம்மனாகப்பட்ட பச்சை அம்மனுக்கு 40 வருடத்திற்கு முன்பு வைத்த வேண்டுதல்.
40 வருடத்துக்கு முன்பு.
ஆமா, இப்படி தொடர்ந்து 3 கூத்து ஆடும் போது தான் உன் வேண்டுதல் நிறைவேறும்னு அம்மா நினைச்சிருக்கிறான்.
சரிங்க. ஆமா, என்னதான் இருந்தாலும் ஆயா மனசு வைக்கணும்ல.
என்னைக்கு நினைக்கிறாளோ அன்னைக்கு தான் வந்து சேரும்.
சேரும்.
எங்க போட்டாலும் அவ சொத்து பழுது இல்லாம வந்துரும்.
வந்துரும் சொத்து.
அம்மாளுடைய சொத்து. அம்மாவாகப்பட்ட பச்சையம்மனுக்கு 40 வருட காலத்திற்கு முன்பதாக மகப்பேறு இல்லை என்று வைத்த வேண்டுதல், குழந்தை பாக்கிய வேண்டும் என்று சொல்லி வைத்த வேண்டுதல்.
சரிங்க.
யாரு?
யாரு?
நல்லம்மாள், பூங்கொடி, கவியரசன், பழனி குடும்பத்தினர், ரத்தினம், ராதிகா,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஜெகதீஷ், சத்யா, குள்ளம்மாள், தமிழ்ச்செல்வி, பரமசிவம், குபேரன், தீசா,
ஆ ஆ அவர்களும் அவர்களும் ஆ ஆ ஆ
திகிசா, கலைச்செல்வி, கார்த்தி,
ஆ ஆ ஆ
கவி பூவேந்திரன், தனிஷ்கா, தனிஷ், அஜித்குமார், கௌதமி, ஜெகரட்சகன், ரமேஷ்குமார், சத்யபிரியா, சந்திரசேகரன், சிவகாமி, துரைமுருகன், தமிழரசி, பிரசாந்த் குமார்.
கவி பூவேந்திரன், தனிஷா, அஜித், தனிஷா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இது யாருக்கு குழந்தை வேண்டும்னு வச்சு எழுதுனது?
ஒரு சம்பளம் வந்துருச்சு உங்களுக்கு, அவ்வளவுதான்.
நண்பா, குழந்தை பாக்கிய வேண்டும் என்று வைத்த வேண்டுதல் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
ஆ
விடிய 30 நாளையும் அம்மனுடைய அருளால கொட்டுகின்ற பணி என்று பாராமல் படிக்கு இடைவிடாமல் நம்மளை எல்லாம் வாழ வைத்து வருகின்ற ரசிக பெருமக்களுடைய குடும்பங்களும் அப்பளம் அப்பளத்தோடு அன்னம் பரிமாறி தீப சபையும் தெய்வீக தீப ஒளியும் தெய்வீக சபையும் அமைத்துக் கொடுத்த தம்மம்பட்டியை சேர்ந்த நமது
ஆமாங்க, அருளால. ஆ ஆமாங்க. ஆ அமைத்து கொடுத்த நல்லம்மாள் குடும்பத்தினர்.
ஆமா, நாடக விட்ட குடும்பத்தினருக்கும் என்ன நமது சின்னக்கர பங்காளி என் அருமை அண்ணன்.
குடும்பத்தினருக்கும் சின்ன கரப்பங்கள் நீங்க பெரிய கரையா?
ஆமா ஆமா. மூலக்காட்டில் வசித்து வரக்கூடிய அருமை அண்ணன் மாதேஸ் அண்ணன்.
ஆமா.
அவருடைய வெற்றி வேல நாடக சபா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எப்படி பெரிய கரையில பேர் எடுக்க பேரை கெடுக்க நானும்,
என்னங்க மாமா ரெண்டு பேருமே பேரை கெடுத்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க.
சின்ன கரையில பேரை கெடுக்க அவரும் வந்துட்டாரு.
ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா அப்புறம் ஒரு குடும்பம்.
டேய், அப்படி இருந்தாலும் நான் வேடமிட்டு வெளியே வந்தவுடன் என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி என் தாய்மார்களும் ரத்த சொந்தங்களும் அண்ணன் தம்பிகளும் மாமன் மைத்துனர்களும் 1 10 100 என்று நன்கொடை கொடுத்துள்ளார்.
இருந்தாலும் ஆமா எண்ணி ஆமா.
ஒரு ரூபாய் கொடுத்திருந்தால் 1 கோடி ரூபாய் கொடுத்ததாக என் மனதால் எண்ணி.
ஏசாமி, இந்த கடன்லாம் எப்ப கட்டுவ?
உள்ள உட்காந்து இருக்கிற அம்மா
இல்ல, மாசம் மாசமானாலும் சரி வார வாரமானாலும் சரி வாங்கி மட்டும் தான் திங்கிறியா? ஏதாவது டீயாவது வாங்கி தர்றியா?
நான் தந்திரமா தான் பழச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஆனா அதை ஆஃப் பண்ணி போடலாம். ஒரு ரூபாய் கொடுத்திருந்தாலும் 1 கோடி ரூபாய் கொடுத்ததாக எண்ணி அருள்மிகு அரியலூர் எல்லையில் இருந்து வந்து கோசாரிப்பட்டியில் குடிகொண்டுள்ள அருள்மிகு பச்சியம்மன், முத்துசாமி, கருப்புசாமி, இனிய பெருமாள் என்ற பெரியாண்டிச்சி தெய்வங்களை நான் வணங்கி அவர் அவர் செய்யும் தொழில மேன்மை முன்னேற்ற வளர்ச்சி நல்ல வருமானத்தை கொடுத்து குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தும் சிறப்பான கல்வியும் கொடுத்து போக்குவரத்தில் யாதொரு இடையூறுமின்றி சீரும் சிறப்புமாய் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தி நூற்று ஆண்டு கால வாழ எல்லாம் வல்ல பச்சியம்மனை பிரார்த்திக்கின்றேன்.
எண்ணி கொடுத்து வாழ
அது மட்டுமல்ல, இரவு 30 நாளையும்
மூலிகையே ஒரு நாளைக்கியா வாய் வேற வளப்பறிச்சுக்கிட்டே இருக்குதே.
நாளிகை இரவு 30 நாளையும் கையிலே திரையிட்டு அகில உலகிற்கெல்லாம் நம்மை பரப்பி வரக்கூடிய
ஆமா, உலகம் முழுவதும்.
ஆமா, உலகம் முழுவதும் பரப்பி வரக்கூடிய
இந்த தெருக்கூத்து கலையை உலகம் முழுவதும் பரப்பி வரக்கூடிய நம்ம Selvam Giramiya Therukoothu யூடூப்சேனல்.
ஆமா ஆமா அன்னவருக்கும் நமது நாடக கொலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமாங்க. அன்னவருக்கும் சுவாமி,
குருபெரியோர் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்த நாடகம் என்ன?
பக்த மார்கண்டன். ஆமாங்க.
இன்னொரு தடவை சொல்லு.
பக்த மார்கண்டன்.
இன்னும் ஒரு தடவை சொல்லு.
பக்த மார்கண்டன்.
பக்த மார்கண்டன் சிவபுராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய பக்த மார்கண்டன் என்றுமே 16 ஆயுள் படைத்தார்.
படைத்தார். ஆமாங்க.
ஆமா, பக்தன்.
அப்பேற்பட்ட பக்தன்.
அவருடைய சரித்திரத்தை சொல்லக்கூடிய பக்த மார்கண்ட நாடகத்தை எமது குருபெரியோர் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்திருந்தாலும் நான் யார்?
நாடகத்தை ஆமா, இப்படி பழனிக்கு காவடி எடுக்கிற மாதிரி வந்திருக்கிறிய, நீ யாரு?
நான் சத்திய லோகவாசன் சதுர்முக என்ற பாலன். சிசியா குருவே மாமுனி சிசியா நான் சத்திய லோகவாசன் சதுர்முக என்ற பாலன். நாரத மாமுனியும் நானே. நண்பா,
சுவாமி
திருலோக சஞ்சாரியும் நானே. இங்க தேவரும் ஒவ்வொரு யாவரும் போட்டும், இங்க தேவரும் ஒவ்வொரு யாவரும் போட்டும். திருலோக சஞ்சாரி
சுவாமி, இந்த பக்த மார்கண்ட நாடகத்துல நீங்க வந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு?
சிசியா,
உங்களுடைய பெயர் என்ன?
என்ன பார்த்தா தெரியல?
தெரியுதா? உங்களை பார்த்தா சத்தியமா தெரியுதுங்க.
எப்படி
கோயிலுக்கு முன்னாடி உட்காந்துட்டு பிச்சை எடுக்கிற மாதிரி
இப்படி ஒரு நிலம் தான் இருக்கிறதான்.
அது இருக்கிறது தான் சாமி.
நண்பா,
ஓய்,
என் பெயரோ நொடி பொழுதில் முகல் வாகனம் ஏறி திரிலோகத்தையும் சுற்றி வரக்கூடிய ஆமா, நொடி பொழுதுல முகல் வாகனம் ஏறி திரிலோகத்தை சுற்றி வரக்கூடிய என் பெயர் நாரதன்.
உலகத்தைய. ஓ, நாருது.
நாரத மகாரிஷி.
ஏ சாமி, நானும் எத்தனையோ அரிசி பார்த்துருக்கிறேன். சீரக சம்பா, ஐயாரெட்டு, பொன்னி, கருப்பு கவுனி, என்னென்னமா அரிசி சொல்றாங்க. இது என்ன அரிசி?
அந்த ஊர்ல யாரும் ஆள் இல்லை, இப்ப நான் கூப்பிட்டு வந்துருக்கிறீங்க. ஓட்டுருவேன்.
என்ன?
என் பெயர் நாரதன்.
ஓ, நாரதர். அப்படி நாரதராக இருந்தாலும் இப்படி உங்க அப்பா அம்மா சட்டை கூட வாங்கி கொடுக்கலையா சாமி?
என்னைய 10 மாதம் 300 நாள் 3000 தசம நாடி அங்காத்திலே சுமந்து வெற்றாலே என் தாய்.
யாருங்க அந்த புண்ணியவதி?
தாயின் தந்தை நினைக்க பொழுது சக்கர பந்தலிலே தேன்மாறி வழிதால் எவ்வளவு தித்திப்பாக இருக்கும்.
திட்டி பியாதான் இருக்குங்க.
தித்திப்பு நான் சொல்லட்டுமா?
தித்திப்பு தாங்க. சொல்லுங்க.
என்ன 10 மாதம் சுமந்து பாக்குடன் என்ற மாதா. என் தாயாரும் என் தாயார் கலைவாணி. என் தாயார் கலைவாணி, தந்தையார் பிரம்மதேவன். நண்பன் என்றதோரு என் தந்தையாரு என் தேவா பிரம்மதேவன்.
இந்த மாதா பிதா.
சுவாமி, தாங்களோ நாரத மகாமுனிவர். அப்படி நாரத மகாமுனிவராய் இருந்தாலும் உங்களையும் 10 மாதம் 300 நாள் சுமந்து பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
நண்பா, என் தந்தையார் பிரமதேவன்.
ஓ, பிரம்மதேவன். சரிங்க.
என் தாயார் யார் இல்லையே.
யாருமே இல்லைங்க.
என்னுடைய பிறப்பு ரகசியத்தை சொல்லாமா?
சொல்லுங்க, எல்லாமே சர்க்கார் முட்டுக்கல்லு தான், சொல்லுங்க.
நான் ஒரு கலதைக்கு பிறந்தவன்.
ரொம்ப
என்ப சுமார் 33 தேவர்கள் சூழ்ந்திருக்கும் தேவர் சபையில் நாட்டிய மாதராக விளங்கக்கூடிய ஊர்வசி அம்மா அமர்ந்திருந்தாராம்.
விளங்கக்கூடிய சரி.
பிரமதேவன் உற்று பார்த்தாரா அவருடைய அங்க கொங்கைகள் எல்லாம்.
ஓ, முளையெல்லாம்.
சரி பார்க்கும் பொழுது தேவேந்திர சாபம் கொடுக்க, அதனால இந்த அம்மா கழுதையா ரூபம் மாறி அங்கும் இங்கும் ஓடி ஒளிஞ்சிட்டான்.
ஓ, தேவேந்திர ஊர்வசிக்கு கழுத சாபம் கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
சரி.
அப்ப ஒரு குட்டி சவத்துல போய இங்கதான் ஒன்றிக்குதுன்னு பிரமதேவன் போய் புரட்சி ஆகி விட்டான்.
ஓ, குட்டி சவுத்துலயே வச்சு அழுத்தி இருக்கிறோம். ஆமா சாமி, குட்டி சவுத்துல நல்லா நல்லா இருக்கும்.
அதனால அதாவது தேவப்பண்டம் தங்காது என்பதற்கிணங்க நான் நாரதன் பிறந்திருந்தேன்.
ஓ ஓ, கழுதைக்கு பிறந்தீங்க. சரிங்க. அப்படி தேவருக்கு பிறந்துட்டு ஏன் இப்படி இருக்கிறீங்க?
நண்பா,
சடமுட சன்னியாசியாவும் கழுத்துல கொட்டையும் கையில கட்டையுமா?
பால பருவத்திலே பள்ளிக்கு செல்லும் தருவாயிலே ஒரு சின்ன பொய் பேசி விட்டேன்.
சின்ன பொய்யா? அது என்ன பொய்யிலே சின்ன பொய்யா? இங்க வாங்க, பேசுறதே பொய்ய, அது என்ன சின்ன பொய் பெரிய பொய்ய?
நீங்க போன் போட்டா டியூட்டி இல்லைங்கிறன்னு சொல்லி போடலாம். அது மாதிரி உங்களுக்கு இல்ல, யூடியூப்காரர்கிட்ட.
மொத்தமா அதே தான் சொல்றது. எங்கனாலும் சரி, பொண்ணு பாக்குறதுக்கு ஜாதகத்தை எடுத்துட்டு போறது, அங்க போயிட்டு யாராவது போன் பண்ணாங்க, இல்லைங்க நான் டியூட்டியில் இருக்கிறேங்க. ஓய், அப்படி என்னதான் பொய் சொன்னீங்க, எதனால வந்துச்சு?
என் தந்தையாகப்பட்ட பிரமதேவன் உலக படைப்புகளை படைப்பதற்கு முன்பதாக, அதாவது 4 வேதத்தை கொண்டு ரிக் சாமம் அதர்வனம் என்று சொல்லக்கூடிய 4 வேதத்தை கொண்ட சுருதியை கையில் எடுத்து நடப்பன பரப்பன ஊர்வன நீந்துவன என்று 84 லட்சம் ஜீவ பேதங்களையும் படைப்பது என் தந்தையார் தொழில்.
எடுத்து ஓ, படைக்கும் தொழில். சரிங்க.
படைக்கும் தொழிலை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக முக்கன் படைத்த பரமேஸ்வரனை தோத்தரிப்பது என் தந்தையாருடைய கடமை.
முன்பதாக அவங்கள ஏன் ஊத்திரியம் பண்றாங்க?
நான் என்னுடைய படைப்பு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உண்மைதான் காக்கும் கடவுளாகப்பட்ட எம்பெருமானை அதாவது சிவபெருமானை வழிபாடு செய்வது வழக்கம்.
ஓ, தோத்திரம் செய்வது சிவபெருமானை சரிங்க வழக்கம்.
அதன் பிரகாரமாக ஒரு நாள் ஒரு தினம் மலரெடுக்க என்ன அனுப்பினார்.
ஓ சரிங்க. மலர் எடுக்க
மலரெடுக்க நந்தவனம் சோலைகள் சென்றேன்.
சென்று
சிறு பாலர்களுடன் விளையாடி காலதாமதமானதை அறியாமல் படைக்கு நின்று விட்டேன்.
ஓ சரிங்க.
நாணத்தால் உற்று பார்த்தார் தந்தையார். மலரெடுக்க சென்ற பாலகன் இன்னும் வரவில்லையே என்று ஒரு ஏக்கமும் நிறைந்திருந்தது.
சரிங்க.
நண்பா, காலம் கடந்ததை கருதி அங்கும் இங்குமாக அலைந்து ஓர் இரு மலர்களை எடுத்து தந்தையார் பாதம் சென்று அடைந்தேன்.
கருதி சரிங்க.
அப்பொழுது ஏனப்பா காலதாமதம் என்று என் தந்தையார் கேட்க, பூ பூக்கல, ஏய் மலர் மலரவில்லை என்று ஒரு சின்ன பொய்யை சொன்னேன்.
கேட்க பூக்கல, என்ன ஓ மலர்கள் மலரவில்லை அப்படின்னு ஒரு சின்ன பொய்ய.
உண்மைதான்.
சரிங்க.
காத்தல் அழைத்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்திக்கு பிள்ளையாக பிறந்து ஒரு பொய் சொல்வதா அப்படி என்று கடுமையான கோபத்திற்கு ஆளான என் தந்தை என்னை சாபம் கொடுத்தார்.
பிறந்து எப்பேற்பட்ட சாபம்?
பலகா, நீ சிறு வயதாக இருக்கும் பொழுதே நீ பொய் உரைக்கிறாய்.
சரி.
நீ என்ன ஆளானா
எத்தனை ஊட்டம் எடுக்க மாட்ட, நீங்க எடுத்துக்கிட்டு தான் இருக்கிற ஜாதகம் பாக்குறது.
என்றா என் தந்தையார் தினம் ஒரு கலகம் செய்யாவிட்டால் உன் கால் தூண் போல் வீங்கட்டும், உன் வயிறு பானை போல் உப்பட்டும், உன் முதுகோ மூட்டை சுமக்கட்டும், ஏ முதுகு சிரமோ ஆயிரம் சுக்காக வெடிக்க கடவது
வீங்கட்டும், உப்பட்டும், ஏன் முதுவா? சரி. பாவம் பாவம்.
அப்படி என்று என் தந்தையார் கொடுத்த சாபம்.
ஓ தந்தையார் கொடுத்த சாபம்.
உண்மைதான்.
சரிங்க.
தந்தையாரிடம் இரு சாபத்தை பெற்ற நான் எங்கே சென்றேன்?
எங்கீங்க?
கைலங்கிரி வாசனை தேடி தாத்தா என் தந்தையார் சாபம் கொடுத்து விட்டாரே, சாப விமோச்சனம் வேண்டும் என்று கேட்டேன்.
சரி. அதற்கு தாத்தா என்ன சொன்னார்?
மூக்கன் படைத்த பரமேஸ்வரர் என்ன சொன்னார்? மும்மூர்த்தியில் அவரும் ஒருவர்.
ஒருவர்
உன் தந்தையார் கொடுத்த சாபத்தை நீக்க முடியாது, ஆனாலும் ஒரு வழிவகை உண்டு.
முடியாது. எப்படி?
எங்கே கலகம் இருக்கும் என்பதை உணர்ந்துவதற்காக இதோ நான் ஜபமாலை தருகிறேன்.
ஓ தாத்தங்கொட்டைய
ஏய், ருத்ராட்ச கொட்டை
நாங்க தாத்தங்கொட்டை.
எனக்கு கையிலே கொடுத்தார். நம்மள கவலைப்படாத.
ஏய் என்னடா சார்?
பிறகு கலகம் இருப்பதை காண்பிப்பது ருத்ராட்ச இருக்கிறது.
ஆமா.
ஆனால் இது நாரதன் வந்தான் கலகம் மூட்டினான் என்று அவர் பெயர் உருவாகுமே.
அல்லல்லே வச்சு குத்துவாங்களே.
மன்னன்
இன்னும் ஒரு ரூட்ல போய் குடும்பத்துக்கு எடுத்துட்டு வந்து அப்புறம் குத்தாம சும்மா விடுவாங்களா?
இதை மனதால் எண்ணி சங்கதுவாரை சென்றேன்.
சங்குது பாரகை.
என் சொந்த தாத்தாவிடம்.
சரி.
தாத்தாவிடம் சந்தித்து நடந்த நிகழ்வை எல்லாம் ஒன்று விடாமல் மடிக்கு எடுத்துரைத்தேன்.
சரிங்க.
அதற்கு அவர் சொன்னார், நாராயண நாராயணா என்று என் நாமத்தை சொல், நன்மையெல்லாம் உன்னை வந்து சேரும், தீமையெல்லாம் என்னை சேரும்.
அவர் என்ன சொன்னார்? சொல். சரி. ஓ சரி, தாத்தா சொல்றாரு.
ஆமா.
சரிங்க.
அப்படி என்று அவருடைய திருநாமத்தையே எனக்கு மந்திரமாக சொன்னார்.
சரிங்க.
அதன் பிரகாரம் நான் யார் யாருக்கு கலகம் செய்தேன் தெரியுமா?
அதன் பிரகாரம் யார் யாருக்குங்க?
வேலருக்கும் விக்கனருக்கும் வேண்டியதோர் கலகம் செய்தேன். வேலனுக்கும் விநாயகருக்கும் வேண்டியதோர் கலகம் செய்தேன். கங்காதேவி சக்திக்கும் நான் வேண்டியதோர் கலகம் செய்தேன். என் மகன் வேலருக்கு விக்கினருக்கும்
அடுத்து என்ன வேஷம்? அடுத்தது என்ன வேஷம் ஊருக்கு போனால்?
மிருகண்ட இது
நான் வேண்டியதொரு என் காவலா நான் கலகம் செய்தேன்.
ஓ, அது முனிவர் மாதிரியா? யார் அது?
ரமேஷ்.
இவரா? நீங்கள் விடியகாலமா? இவர் சிவனா? ஆ, உங்களுக்கு தான் கதையாக வரும்.
சுவாமி
பல வகையில் ஒன்றை எடுத்து அதாவது மாம்பழத்தை கொண்டு வந்து
கொண்டு வந்து
வேலருக்கும் விக்னருக்கும் வேண்டியதோர் கலகத்தை செய்தேன்.
சரிங்க.
குடும்பத்தை ரெண்டா பிரிச்சு பார்த்தேன்.
ஆமா ஆமா.
சிவனுடைய அங்கத்திலே இருக்கக்கூடிய கங்காதேவிக்கும் சக்திக்கும் இடையில ஒரு போட்டியை கொண்டு வந்து விட்டு அங்கேயும் பிரிவினை பண்ணி பார்த்தேன்.
அங்கேயும் பிரிவன.
ஆமா.
சரிங்க.
ஆகாயவாணிக்கும் பூமாதேவிக்கும் இடையில ஒரு கலகத்தை செய்து
அங்கேயும் ஒரு கள்ளக்காய் கலகம். ஓய், அதெல்லாம் பண்றாரு.
டெய்லர் அவங்க குடும்பத்துல இருந்து பிரிக்கணும்.
பாவம், அது இப்பதான் பணியாரம் வித்துக்கிட்டு ஏதோ ஒரு பக்குவமா இருக்குது, அதையும் போய் கெடுக்கிற.
இல்லடா ரோட்டுக்கரை கொண்டு வந்துடலாம்.
ரோட்ல பெரிய கடையா வச்சுக்கணும்.
சாட்லாக்கா போட்டுக்கிட்டு திரியட்டும்.
பாவம் அது.
ஓய்
அப்படி வேண்டியது ஒரு கழகம். அடடா, என்னமோ என் காலெல்லாம் வீங்குவது போல் தெரிகிறது.
ஈ வந்துச்சுன்னா பின்னாடி போய் பேண்டு விட்டுவா. இங்க என்ன ஆடிட்டு இருக்கிறா?
கால் வீங்குவது போலவும் வயிறு உப்பது போலவும் முதுகு மூட்டை சுமப்பதை போல் தெரிகிறது.
சரி, அதனால
அதனால இன்னைக்கு கழகம் எங்க இருக்குதுன்னு தெரியல.
கள்ளக்காய் வேற நானும் எடுத்து விட்டேனே. சரி, கலகம் தானே வேணும், குடிங்க. இன்னைக்கு இதுலதான் இருக்குது கலகம்.
எடுத்துட்டு ஆடுறாங்க.
வாங்க போலாம்.
ரெண்டரை கிலோ இருக்கு பாருங்க.
ஏய் ஓய், எங்க இருக்குது எங்க இருக்குது எங்க இருக்குது?
எதுக்குது?
நேரா போய் ஏதா நடுவுல உட்காந்துக்குது பாரு. பண்ண பூ தலையில வச்சுட்டு உட்காந்துக்குது இல்ல, அந்த ஆயா தலையிலேயே போட்டு கலகம் இருக்கும்.
பஸ்ஸுக்கு வந்தா கூட ரெண்டையும் கையை எடுத்து கும்பிட்டு மவராட்டா அப்படிங்கிற அதை கொண்டுட்டு நாங்களா போறது.
ஓ பண்ணு. ஓய் ஆ ஆ,
அப்படி இல்ல, ஆயுதம் இல்லாமல் பிடிக்கு இந்த ஜபமாலையை தோத்தரித்தால் தெரியும்.
எனக்கு ஒரு சந்தேகம். அது எப்படி? அது
என்ன
அதை இப்ப சொன்னீங்களே,
ஜபமாலையை தோத்தரித்தால் தெரியும்.
அது கலகம் இருக்கிற இடம் தெரியும். அது எப்படி இந்த மாதிரி கத்தி எல்லாம் வச்சுக்கிட்டு வரக்கூடாதுன்னா அது எப்படி? எனக்கு ஒன்றும் புரியலையா?
அதாவது குழந்தையும் அழுவக்கூடாது, குழந்தையும் கிள்ளி விடணும், தொட்டிலையும் ஆட்டி விடணும்.
ஆ சரி. ஓ குள ஆட்டி ஆ
தாயார் வந்து கேட்டால் தகுந்த பதிலையும் உரைத்து விடணும்.
சரியான திருட்டு புண்டதான் நீ. இந்த கலகம் பண்ணிட்டு ஊரை சுத்திக்கிட்டு தான் அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
அதனால இப்ப இன்னைக்கு கலகம் எங்கே இருக்குதுன்னு தெரிய வேண்டும்.
ஆ தாத்தா கொட்டையை புட்டிங்க. தாத்தா கொடுத்த ருத்ராட்ச கொட்டை.
ஓம் நமச்சிவாய நமக. கங்காதாரா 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 சிவனே, ஓ கங்காதாரா சிவனே, கங்காதாரா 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 சிவனே. அருளே அருளே.
இவர் தெரியுங்களா தெரியாதா? இவர் தெரியுங்களா உங்களுக்கு? தெரியும். 2000 மூர்த்தி.
ஆனந்தோடே உரித்தவாராம் அண்டியவர்க்கியோ தீ வழங்கியவராம். அருளே அரகர அரகர அருளே
அருளே அருளே.
வந்து விட்டதடா வந்து விட்டதடா வந்து விட்டது.
சாமி அந்தாண்ட போயிட்டு வந்துருச்சாமி சொட்ட காட்டுக்கு. இங்க வேண்டாம், தீ வந்துருச்சுங்க.
என்ன
என்ன
கலகம் எங்கே இருக்குது என்பதை என் ஞாபகத்திற்கு வந்து விட்டது.
எங்க இருக்குது?
இன்று தேவர் சபையில் தான் கலகம்.
தேவர் சபையில.
ஆமா,
சரி புறப்படுங்க போலாம்.
தேவேந்திர மன்னன் என்னை தேவலோகத்திற்கு வரவழைத்து நிருபம் வந்திருக்கிறது.
ஆமாங்க, தேவர் சபையை அமைக்கிறாங்களாம்.
ஆமா, அதனால போகலாமா?
ஆமா ஆ போலாங்க, புறப்படுங்கள்.
ஒரு பொண்ணுலகம் தன்னை நாடினா நாரதமணி.
ஒரு பொட்டுலாக தன்னில் நாடினா நாரதரிசி ஒரு பயணமானானே.
கேளும் சபையார்களே, நாரத மகாமுனிவராகப்பட்டவர் தேவர் சபை தேடிச் செல்ல அதே சமயத்தில் மிருகண்ட ரிஷி சபை தர்பார் பற்ற விஷயம்.